ஒரு தலைவனின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா.
This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. The link is given in the description. Do check out for more information.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒரு செருப்பு தைப்பவரும் அவரோட மனைவியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப கெட்ட நேரமாக இருந்துச்சு. அவங்க ரொம்ப வறுமையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்கிட்ட செருப்பு தைக்க தோல் இல்லை, என்கிட்ட தோல் வாங்கவும் காசு இல்லை, ஒரு ஜோடி செருப்பு தைக்க கூட தோலோ காசோ இல்லை, இனி நாம் எப்படி வாழ போகிறோன்னு தெரியலன்னு அவர் மனைவி கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தார். கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிங்க, ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைச்சிங்க, அதனால் வருத்தப்பட வேண்டாம், போனது போகட்டும். நாளைக்கு காலையில் நம்ம கிட்ட இருக்கும் தோலில் ஒரு ஜோடி செருப்பை தைத்து வைங்க, நாம் நம்பும் ஆண்டவன் நம்மளை கைவிட மாட்டான்னு ஆறுதல் கூறினாள். மனைவியின் பேச்சை கேட்டவர் ஆறுதல் அடைந்தார். ஒரு பெருமூச்சு விட்டுக்கொண்டே மனைவியுடன் மாடியில் இருக்கும் அறைக்கு சென்றார். தினமும் அவர் செய்யும் கடவுள் வழிபாட்டை முடித்துவிட்டு நிம்மதியாக தூங்கினார். காலையில் நேரத்திலேயே எழுந்தவுடன் எப்படியாவது நாம் தைக்கும் கடைசி செருப்பை மிகவும் அழகாக தைக்க வேண்டும் என நினைத்து கொண்டே மாடியிலிருந்து கீழே இறங்கி செருப்பு தைக்கும் அறைக்கு சென்றார். அங்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது அவருக்கு. நேற்றிரவு செருப்பு தைப்பதற்காக தன்னிடம் கடைசியாக இருந்த சிறிது தோலை வைத்திருந்த மேஜையின் மேல் மிகவும் அழகான மிகவும் நேர்த்தியான ஒரு ஜோடி செருப்பு இருந்தது. அந்த செருப்புகளை எடுத்து பார்த்துவிட்டு தன் மனைவியிடம் காண்பித்து, இதோ பார், இந்த அழகிய செருப்புகள் மேஜையின் மேல் இருந்தன. என் வாழ்நாளில் நான் இவ்வளவு அழகிய செருப்புகளை தைத்ததில்லை என மிகவும் மகிழ்வுடன் கூறினார். பின் அவர் எப்பொழுதும் செருப்புகளை விற்பனைக்காக வைத்திருக்கும் இடத்தில் வைத்தார். அந்த வழியே அதிகாலையிலேயே நடைப்பயிற்சிக்கு வந்த செல்வந்தர் ஒருவர் அந்த செருப்புகளை பார்த்துவிட்டு மிகவும் வியப்படைந்தார். இப்படி ஒரு நேர்த்தியான அழகான செருப்புகளை தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன் என கூறி அந்த செருப்புகளின் விலையை விட நான்கு மடங்கு அதிகமான பணத்தை கொடுத்து வாங்கி கொண்டார். அந்த பணத்தை வாங்கி கொண்டு செருப்பு தைப்பவர் அதில் இரண்டு ஜோடி தைப்பதற்கான தோலை வாங்கி வந்தார். அவர் மனைவி அந்த தோலை நேற்று வைத்தது போல் மேஜையில் வைத்துவிட்டு வாங்க, இருட்டாகி ரொம்ப நேரமாச்சு, சாப்பிட்டுட்டு தூங்கலாம், காலையில் பொறுமையாக செருப்பை நன்றாக தைக்கலாம்னு கூறினாள்.
அடுத்த நாள் காலையில் வந்து மேஜையை பார்த்தவர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். அங்கே மிகவும் நேர்த்தியான அழகான இரண்டு ஜோடி செருப்புகள் இருந்தன. இப்படி ஒரு அழகான செருப்புகளை இத்தனை நாட்களில் அவர் பார்த்ததே இல்லை. மிகவும் நேர்த்தியாக தைக்கப்பட்ட அந்த செருப்புகள் மூன்று மடங்கு விலை போயின. அந்த பணத்தை வைத்து நிறைய தோல்களை வாங்கி அன்றும் அந்த மேஜையிலேயே வைத்துவிட்டு இரவு உணவை சாப்பிட்டு விட்டு மாடியில் உள்ள அறைக்கு சென்று தூங்கினர். மறுநாள் காலையில் இதுவரை அவர் பார்த்திராத அழகிய செருப்புகள் இருந்தன. அவற்றையும் விற்றுவிட்டு அந்த பணத்தில் நிறைய தோல்களை வாங்கினார். இது இப்படியே நிறைய நாட்களுக்கு நடந்தது. செருப்பு தைப்பவர் பெரிய செல்வந்தர் ஆனார். அவர் கிராமத்தில் உள்ளவர்களும் அருகில் உள்ள கிராமத்தில் உள்ள மக்களும் அவரிடமே வந்து செருப்புகளை வாங்கினார்கள். அடிக்கடி அவர்கள் வீட்டில் நடக்கும் அதிசயத்தை பற்றி கணவன் மனைவி இருவரும் பேசிக்கொண்டார்கள். கடவுள்தான் நமக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார், அதனால் தான் இன்று நாம் நன்றாக இருக்கிறோம் என பேசிக்கொண்டார்கள். இந்த மாதம் டிசம்பர் மாதம். செருப்பு தைப்பவர்களின் மனைவி தன் கணவரிடம், கிறிஸ்மஸ் வரப்போகிறது, நம் கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு உதவி கொண்டிருப்பவர்களுக்கு நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டும். கிறிஸ்மஸ் திருநாளன்று நம் ரகசிய நண்பர்களுக்கு நம்முடைய பரிசாக ஏதாவது தர வேண்டும். அதனால் இன்னைக்கு ராத்திரி முழுவதும் விழித்திருந்து நம்முடைய ரகசிய நண்பர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என கூறினாள். அவரும் அப்படியே செய்யலாம் என மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டார். அவர்கள் திட்டப்படியே அன்றிரவு கதவுக்கு பின்னால் மறைந்திருந்து கவனித்து கொண்டிருந்தார்கள். நள்ளிரவு நேரத்தில் இரண்டு குட்டி சாத்தான்கள் ஜன்னல் வழியே தாவி குதித்து மேஜையின் மேல் இருந்த தோலை எடுத்து வெட்டி செருப்பு தைக்க ஆரம்பித்தார்கள். தங்களுடைய சிறிய விரல்களாலேயே செருப்பை தைத்து முடித்தார்கள். அவர்கள் வேலை திருப்தியாக இருக்கவும் செருப்புகளுக்கு பாலிஷ் போட்டுவிட்டு வரிசையாக மேஜை மேல் அடுக்கி வைத்துவிட்டு வந்த மாதிரியே ஜன்னல் வழியாக வெளியே துள்ளி குதித்து சென்று விட்டார்கள். கணவன் மனைவி இருவரும் அறைக்கு உள்ளே சென்று செருப்புகளை பார்த்தார்கள். இதற்கு முன் அவர்கள் இவ்வளவு அழகான செருப்புகளை பார்த்ததே இல்லை. இருவரும் அறைக்கு தூங்கச் சென்றார்கள். அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதற்கும் போதுமான அளவு செல்வங்களை சேர்ப்பதற்கு உதவி புரிந்தவர்கள் யார் என்று இன்றைக்கு தெரிந்துவிட்டது.
அவர்களுக்கு எப்படி நன்றி கடன் செலுத்துவது என்று தெரியாமல் குழம்பினார்கள். காலையில் எழுந்ததும் அவர் மனைவி, நான் கடைக்கு சென்று அந்த அழகிய குட்டி சாத்தான்களுக்கு சட்டையும் ட்ரௌசரும் தைக்க கம்பளி நூல் வாங்கி வருகிறேன். அவர்களை பார்த்தால் சரியான உடை அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. குளிர் கடுமையாக உள்ளது. முழுமையான கம்பளி உடை அவர்களிடம் இல்லை. எனவே நான் அவர்களுக்கு கிறிஸ்மஸ் பரிசாக புதிய உடைகளை தைத்து தரப்போகிறேன் என்று கூறிவிட்டு கடைக்கு சென்றாள். கம்பளி நூல் வாங்கி வந்து மிகவும் அழகான இரண்டு சட்டை, இரண்டு ட்ரௌசர், இரண்டு குல்லா மற்றும் இரண்டு கையுறை, இரண்டு காலுறை ஆகியவற்றை தைத்தாள். அழகிய மணிகளை கோர்த்து நல்ல வேலைப்பாட்டுடன் கண்ணை பறிக்கும் வகையில் உடைகள் அழகாக நேர்த்தியாக இருந்தது. நாளைக்கு கிறிஸ்மஸ் திருநாள். இன்றிரவு தோள்களுக்கு பதிலாக நாம் இந்த உடைகளை மேஜையில் வைப்போம் என்று அவர் மனைவி கூறினாள். நள்ளிரவு இரண்டு குட்டிச்சாத்தான்களும் வந்தார்கள். மேஜையில் கண்ணை பறிக்கும் அழகிய உடைகளை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். உடனே இருவரும் உடைகளை எடுத்து அணிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு உடை கனகச்சிதமாக பொருந்தியுள்ளது. ஒரு தனிவித மகிழ்ச்சியுடன் அந்த அறை முழுவதும் துள்ளி குதித்து ஓடினார்கள். அறையை சுற்றி வந்து நடனம் ஆடினார்கள், பாட்டு பாடினார்கள். மிகவும் சந்தோஷமாக கிறிஸ்மஸ் திருநாளை வரவேற்றார்கள். அப்படியே தத்தி தத்தி தாவி சென்று ஜன்னலுக்கு வெளியே குதித்து கண்ணுக்கு தெரியாமல் மறைந்தார்கள். செருப்பு தைப்பவரும் அவர் மனைவியும் கண்களில் நீர் வழிய அவர்களுக்கு கையசைத்து விடை கொடுத்தார்கள். அவர்கள் குட்டி சாத்தான்களை பார்த்தது அதுவே கடைசி நாள். செருப்பு தைக்கும் கலையில் அவர் மிகச்சிறந்த கலைஞனாக ஆனார். அவர் வாழ்நாள் முழுவதற்கும் தேவையான செல்வம் இருந்தும் அவர் இறுதி வரை செருப்பு தைத்து விற்று வாழ்ந்து வந்தார். மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். அடுத்த வீடியோவில் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். கதை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Please like, share and subscribe to Kadhai Nila. Thank you.